வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா அருணகிரிநாத சுவாமிகள் அருளியுள்ள திருவகுப்பில் மூன்றாவதாக வேல் வேல்வகுப்பு தனத்ததன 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 தான பருத்த முலை சிறுத்த இடை நகை கருத்த குழல் சிவத்த விதழ் சிறுமி விழிக்கு நிகராகும் பனைக்கை முகப்பட மதத்த மதத்தவள கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெறிக்க வரமாகும் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி குகையை இடித்து காணும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த ரத்து உரத்து தசைகள் புசிக்க வருள் நேரும் சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கு நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கு மதி ஒழிப்ப தழல் ஒழிப்ப ஒளிர் வீசும் துதிக்குமடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் இணைக்கினவர் குலத்தை முதலறக்களையும் எனக்கொர் துணையாகும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெரிய மரத்தை நிலை காணும் தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் தலத்தில் உலகணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு பகத்துணையதாகும் சலத்து வரும் கொழுத்து வளர்பெருத்த குடர் சிவத்த தொடையனச் சிகையில் விருப்பமொடு சூடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும் திசைக்கிரியை கிரியை முதற்குலிசனறுத்த சிறை முளைத்ததென முகட்டி நிறை பறக்க அரபிசைத்ததிரவோடும் சினத்த உணர் எதிர்த்த ரணகளத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழிவிழித்தலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோ ஹரா